Hello friends, back to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்பாக்கம் அணு ஆராய்ச்சி மையத்தில் ஐடிஐ முடிச்சவங்களுக்கான அருமையான வேலைவாய்ப்பை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம V One Tamil Jobs YouTube சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜியோட கல்பாக்கம் இந்திரா காந்தி சென்டர் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜியில் அப்ரண்டிஸ் ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பதினாறு டிசிப்ளினுக்கு நூற்றி தொண்ணூத்தெட்டு வேகன்சிஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராமை அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா, வர்ற பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளை பண்ணிடணும். போஸ்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, fitter, turner, machinist, electrician, mechanical machine tool maintenance, electronic mechanic, instrumentation mechanic, draftsman, mechanic refrigeration and air conditioning, process plant operator, carpenter, mason, plumber, welder, horticulture assistant, PASA அதாவது programming and system administration assistant அப்படின்னு சொல்லி டோட்டலாக நூற்றி தொண்ணூத்தெட்டு வேகன்சிஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் டூ இயர்ஸ் ஐடிஐ கோர்ஸ் முடித்தவங்க தான் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த ட்ரைனிங் பீரியடில் இவங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐம்பது ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரைனிங்க்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு வருஷம் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த டோட்டல் நூற்றி தொண்ணூத்தெட்டு சீட்டில் S C, S T, O B C, E W S, U R பீப்புளுக்கு தனித்தனியாக ரிசர்வேஷன் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்க கல்பாக்கம் இந்திரா காந்தி அட்டாமிக் ரிசர்ச் சென்டரில் தான் இந்த ட்ரைனிங் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் பீரியட் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் இந்த ட்ரைனிங் நடக்கும். இந்த ட்ரைனிங் பீரியட் அட்டன் பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். இருபத்தி நாலு வயசு மேலே போயிருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எஸ்சி, எஸ்டி பீப்புளுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், இதே வந்து ஓபிசி பீப்புளுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா, ஐடிஐயில் நீங்கள் எடுத்த மார்க்ஸை வச்சு தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க. சப்போஸ் நிறைய பேர் சேம் மார்க் எடுத்திருந்தாங்கன்னா, உங்களுடைய எயித்து இல்லைனா டென்த்து மார்க்கை வச்சு பேஸ் பண்ணி தான் உங்களை செலெக்ஷன் பண்ணுவாங்க. இந்த ப்ரோக்ராமுக்கு செலக்ட் ஆனவங்களோட செலெக்ஷன் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா, அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டான W W W dot I G C A R dot G O V dot I N அப்படின்ற இணையதளத்தில் வெளியிட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய எல்லா கரஸ்பாண்டன்ஸும் இந்த வெப்சைட்டில் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறதுக்கான ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அப்ளை பண்ணுறதுக்கான முறை பார்த்தீங்கன்னா, அஃபிஷியல் போர்ட்டலான W W W dot apprenticeship India dot government dot in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை என்ரோல் பண்ணியிருக்கணும். அந்த போர்ட்டலில் கிடைக்கிற யூனிக் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வச்சு தான் நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண முடியும். அப்ரண்டிஸ்ஷிப் இந்தியா கவர்மெண்ட் டாட் இனில் கிடைச்ச யூனிக் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வச்சு அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டான I G C A R dot government dot in I N அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணலாம். ஆன்லைனில் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறப்ப வேலிட் இமெயில் ஐடியும் வேலிட் மொபைல் நம்பரும் கொடுக்க மறந்துடாதீங்க.
இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க கேட்டிருக்க எல்லா ரிலவெண்ட் டாக்குமெண்ட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சப்மிட் பண்ணுங்கள். சப்போஸ் அவங்க கேட்டிருக்க டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது மிஸ் ஆயிருந்தால் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு ரிஜெக்ட் ஆயிரும். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன டீட்டெயில்ஸ் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸை கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை தெளிவாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ஹாப்பி நியூஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு ஹாஸ்டல் அகாமடேஷன் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கும் சார்ஜ் பண்ணிடுவாங்க. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறதுக்கு அவங்க கேட்டிருக்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா உடனே அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஐடிஐ முடிச்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம V One Tamil Jobs YouTube சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க friends. All the best friends, thank you.